ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேக்கு மரம் கழிக்கிறதுக்காக இந்த pruner வாங்கியிருந்தேன். அதை பற்றின ஒரு ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரூனரோட ப்ரைஸு, இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த pruner வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்லேயே ரேண்டமாக வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி பார்க்கும்போது ஒருத்தர் வந்து அவரோட இந்த ப்ரூனரோட யூசேஜை பற்றி அப்படியே போட்டிருந்தாரு. கீழே அவரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருந்தாரு. அவர்கிட்ட சரி ஓகே இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வாங்கி பார்ப்போம், 1500 ரூபா தான் அப்படின்னு வீடியோலேயே சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அந்த வீடியோ கீழேயே நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தாரு. நம்பருக்கு கால் பண்ணி நான் வந்து ஆர்டர் பண்ணேன். ஒரு நாள் எனக்கு கையில் கிடச்சிடுச்சு. கொரியர் சார்ஜ் மட்டும் கூட 50 ரூபாய் 100 ரூபாய் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து 1580 ரூபா ஆச்சு. 80 ரூபா கொரியர் சார்ஜ் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் இதோட ப்ரைஸோட இதுதான். நான் வாங்கினது யூடியூப்பில் பார்த்து ரேண்டமாக ஒருத்தர்கிட்ட தான் வாங்கினேன். ஃபர்ஸ்ட் இந்த ப்ரூனரோட யூசேஜை பற்றி பார்த்துடலாம். நீங்கள் ஒரு 4-5 மரம் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தேவைப்படாது, வேணாம், நீங்கள் வாங்காதீங்க. அதே நேரத்தில் ஒரு 10லேருந்து 15 மரத்துக்கு மேலே அதிகமாக இருக்குது, அப்பப்போ ஆள் கூப்பிட முடியல, அப்பப்போ இது ஒரு பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு 15 மரத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த pruner வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ப்ரூனரோட ஒர்க்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேடு வந்து கரெக்டாக வந்து ஷார்ப்பாக வந்து வெட்டிடுது. சின்ன சின்னதாக இருக்கிற கிளைகளெல்லாம் வந்து வெட்டிடலாம். அதே நேரத்தில் இந்த பிளேடு பெரிய ரம்பம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய பெரிய கிளையெல்லாம் கழிச்சிக்கலாம். வரும்போது இது வந்து செட் பண்ணி வராது, தனித்தனியாக தான் வரும். நம்ம தான் செட் பண்ணிக்கணும். அது ஈஸி தான், அது ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் இல்லை. நம்ம வந்து அந்த ஒரு வீடியோ பார்த்தோம் அப்படின்னாலே அதில் எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துட்டு நம்ம அதே மாதிரியே செட் பண்ணிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ ஒரு ஆளை கூப்பிட்டு கழிக்க முடியாது. எனக்கு ஒரு 70 மரத்துக்கிட்ட இருக்குது, அது வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி இது வந்து நம்ம கம்பல்சரி ஒன்று வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். ஆளுங்களை கூப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா 2 ஆள்லேருந்து 3 ஆள் வருவாங்க. 2 ஆளுன்னு வச்சா கூட 1000 ரூபா செலவாயிரும். ஒரு ஆளுக்கு 500 பண்ணாலும் 2 பேருக்கு 1000 ரூபா கொடுக்குறோம். அப்புறம் சாப்பாடு செலவு அப்படின்னும் போது சரி நம்மகிட்டே இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். வாங்கும்போது எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு, எப்படி இருக்குமோ தெரியலையே, அவசரப்பட்டு வாங்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். அப்புறம் வாங்கினதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஓகே பரவாயில்ல, 1500 ரூபாய்க்கு ஒர்த்து தான், 1500 ரூபாய்க்கு என்ன கேட்டால் ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சின்ன சின்னதாக இருக்க கிளைகள் தான் வெட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த ரம்பத்தை வந்து கழட்டி வச்சுருங்க, அது தேவையில்லை. நீங்கள் சின்ன சின்னதாக இருக்கிறத வெட்டிட்டு அப்புறமா பெருசாக இருக்கிறத ரம்பம் போட்டு வெட்டிக்கலாம். ஏன்னா வந்து அது நடுவில் பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணும். அப்புறம் ரோப்பு வேறு ஒரு பக்கம் சிக்கிக்கும், அதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் கொஞ்சம், அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பட் பார்த்து நம்ம ஒரு தடவை ஒன்ஸ் பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு தடவை எடுத்து வெட்டும் போது எனக்கு ஒன்றுமே புரியல, அவசரப்பட்டு வாங்கிட்டோம் போல் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண 2-3 மரம் வெட்டினதுக்கப்புறம் எனக்கு அது கரெக்டாக வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து மொதல் தடவை வாங்கும்போது இந்த ரம்பத்தை வந்து போடாதீங்க. ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக இருக்கிற கிளைகளை மட்டும் வெட்டுங்க. அப்புறமா பெருசாக இருக்க கிளைகளை வெட்டிக்கலாம். அப்போ வந்து ரம்பத்தை போட்டு வெட்டிக்கலாம். ஒரு கொரடா இருந்துச்சுன்னா போதும் டைட் பண்ணுறதுக்கு. டைட் பண்ணுறதுக்கு ஒரு கொரடா இருந்துச்சுன்னா நல்லாவே டைட் பண்ணலாம். நான் கையால் தான் டைட் பண்ணேன், ஆனால் அதுக்கே அது நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. இன்னும் கொரடா போட்டு டைட் பண்ணால் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் இப்போ திருப்பி பண்ணும்போது கொரடா போட்டு டைட் பண்ணிட்டு தான் வெட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரம்பத்தை போட்டு யூஸ் பண்ணும்போது நல்லா டைட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கான்ஷியஸாக பாருங்கள். டக்குன்னு நம்ம விட்டோன்னா கூட மேபி அந்த நம்ம போடும்போது லூஸாக போட்டிருந்தோம் அப்படின்னா ரம்பம் வந்து நம்ம முகத்துலேயே விழுந்துடும், மூஞ்சில் வந்து விழுந்துடும். ஸோ வந்து கொஞ்சம் சேஃப்டியே பர்பஸ் முடிஞ்சால் கண்ணாடி அந்த மாதிரி கண்ணிலலாம் படாத மாதிரி கண்ணாடி மஸ்ட்டு எப்பயுமே போட்டுங்க. நான் வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்க மாட்டேன், ஆனால் அடுத்தடுத்து நான் பண்ணும்போது போட்டுக்குவேன். கண்ணாடி போட்டு பண்ணுங்கள், ஏன்னா மேலேருந்து பயங்கரமாக தூசுலாம் வந்து விழும், அதையும் தாங்கிடும். அப்புறம் இந்த மாதிரி சேஃப்டி பர்பஸும் ரொம்ப முக்கியம். இந்த ஒயிட் கலர் கிளாஸ், பெரிய கிளாஸ் இருக்கும், அது இருந்தால் வாங்கி போட்டுங்க, அது நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கான்ஷியஸாக பண்ணுங்கள். மேலே இந்த கொரடா இது வந்து கொஞ்சம் லூஸாக போட்டோம் அப்படின்னா கூட நம்ம மேலே வந்து விழுந்துடும். ஸோ வந்து அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து எனக்கு வந்து ஈரோட்லேருந்து வந்துச்சு. என்னோடய ஊர் வந்து திருவண்ணாமலை. எனக்கு வந்து ஒரே நாள்லேயே அடுத்த நாளே கையில் வந்துருச்சு. நான் அடுத்த அன்றைக்கே வந்து ஃபிட் பண்ணி அடுத்த நாள் வந்து ஃபிட் பண்ணி செக் பண்ணி பார்த்தா நல்லா எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. பேக்கேஜிங்லாம் சூப்பராக தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எதுவுமே எனக்கு அடிபட்டலாம் அந்த மாதிரிலாம் எதுவும் இப்போ டேமேஜ்டாலாம் எனக்கு எதுவும் வரல, நல்லா தான் வந்துச்சு. இந்த ரோப் வந்து நல்லா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுங்க. ரம்பத்துலையோ இல்லை பிளேட்லேயோ அசால்ட்டாக மாட்டி விட்டு டக்குன்னு இழுத்துட்டீங்க அப்படின்னா ரோப் கட் ஆயிரும். அதே மாதிரி ரோப்பை வந்து கரெக்டாக கையில் சுற்றி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் இது பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 5 மரம் கழிச்சா கூட அப்படி கழிச்சலாம். நீங்கள் இதை வச்சுட்டு மொத்தமாக ஒரே நாள்லேயே நான் கழிச்சிட போகிறேன்னா அப்படி கழிக்க முடியாது, அது வந்து முடியாது. நம்ம உடம்பும் கழுத்தெல்லாம் வலிக்கும், பயங்கரமாக கழுத்து வலிக்கும், கையும் வலிக்கும். ஸோ அப்படி பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு 4 மரம் 5 மரம் அது பண்ணலாம். 3 மரம்னு கூட வச்சுக்கிட்டா கூட நம்ம அப்படி கூட பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்குது அப்படின்னா 3 மரம் 4 மரம் 5 மரம், 5 மரத்துக்கு மேலே வேணாம். மரம் எப்படி இருக்குன்றதை பொறுத்தும் பார்க்கணும். சின்ன சின்ன மரம் 1 வருஷத்து மரம் 2 வருஷத்து மரம்னா எப்படி நம்ம வந்து அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதே ஒரு 5 வருஷத்து மரமாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ண முடியும். ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. இதை வச்சுட்டு அப்படியே ஒரே நாளே நான் 100 மரத்துக்கு அடிச்சிட போகிறேன்னா அதெல்லாம் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு இது பெரிய மிஷின்லாம் கிடையாது. ஸோ வந்து வீட்டு யூஸ்ஃபுல்லுக்கு, அப்புறம் இந்த மாதிரி கழனி வேலைக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 5 மரம் அவ்வளோதான் லிமிட். அதுக்கு மேலே இதில் பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும். கழுத்து வலிக்கும், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெரிய பெரிய மரம் 5 வருஷத்து மரம் அப்படின்னா 5 மரம் தான் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. அப்புறம் இதோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 10 அடி வரும். ரம்பத்தோடு சேர்த்து 10 அடி வரும். அப்புறம் நம்ம ஒரு 5 அடி இருக்கோம் அப்படின்னா 15 அடி வரைக்கும் நம்ம வந்து செய்ய 15 அடி எக்ஸாக்டாக செய்ய முடியாது. ஏன்னா வந்து அந்த எட்ஜில் பிடிச்சிட்டு உங்களால் பண்ண முடியாது. ஸோ வந்து 15 அடி கரெக்டாலாம் வெட்ட முடியாது. ஒரு 13 அடி வெட்டலாம். 13 அடி வெட்டலாம். மிச்சத்தை வந்து ஸ்டூலு ஏணி அந்த மாதிரி போட்டு தான் கீழே ஒரு ஆளை பிடிக்க சொல்லிட்டு தான் நம்ம அது மேலே உட்காந்து பண்ணலாம். அப்படி தான் பண்ண முடியும். ஒரு சிலர் சொல்லுவாங்க இது வந்து 15 அடி, நம்ம ஒரு 5 அடி 20 அடிக்கு வெட்டிடலாம் அப்படிலாம் கிடையாது. இது வந்து 10 அடி தான் வருது. இது 10 அடி, நம்ம வந்து ஒரு 5 அடினா 15 அடி வெட்ட முடியும். கீழே ஒரு ஸ்டூல் அப்படி போட்டு வெட்டோம்னா அது ஒரு 5 அடினா கூட ஒரு 20 அடி, 20 அடி எக்ஸாக்டாக வெட்ட முடியாது, ஒரு 18 அடி அப்படி வெட்டலாம். அந்தளவுக்கு மரத்தை கழிக்க முடியும். அதுக்கு மேலே இருக்கிறத நம்ம ஆள் வச்சு தான் கழிக்கணும். அது ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம ஹைட் எட்டாது அப்படின்றதுனால அதுக்கு மேலே இருக்கிறத கொடுவாளால் ஆளை வச்சு கழிச்சிக்கலாம். மேக்ஸிமம் நம்ம அந்த அளவுக்கு வளர விடக்கூடாது. அடி வளர்ந்துருச்சு ஒரு 1 2 மரம் அப்படி இருக்குது அப்படின்னா ஆள் வச்சு தான் கழிச்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட வீடியோ, இதோட இமேஜஸ் அண்ட் வீடியோஸ்லாம் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி வந்து வேலை செய்யுது அப்படின்றதெல்லாம். நல்லா தான் வேலை செய்யுது. இது வரைக்கும் வாங்கின வரைக்கும் நல்லாயிருக்கு. பிளேடெல்லாம் நல்லா ஷார்ப்பாகவே இருக்குது. ரோப் போட்டு இழுத்தோம் அப்படின்னா வெட்டிடுது. மேக்ஸிமம் வந்து ஒரு இன்ச்சு 2 இன்ச்சுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் நம்ம ரம்பத்துலேயே கழிச்சிடலாம். அது வந்து பெரிய விஷயமா இருக்காது. நீங்கள் இந்த பிளேடோட மாஞ்சிட்டு இருக்காதீங்க. சின்ன சின்னதாக இருக்கிறத அழகாக நறுக்கி விட்டுரும். ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பிளேடாலே டக்குன்னு இழுத்துடலாம். அது இந்த ரம்பத்திலே வெட்டிடலாம். அதுக்கு வந்து நம்ம கயிறு போட்டு இழுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி யூஸ் பண்ணோன்னா தான் லைஃப் வரும். எல்லாத்தையுமே நம்ம வந்து கயிறு ரோப் போட்டு கட் பண்ணிடலாம் அப்படின்னா பிளேடு வந்து மொக்கையாகிடும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. சின்னது சின்னதாக இருக்கிற கிளைகளை மட்டும் பிளேடில் வெட்டுங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுல ரம்பத்திலே போட்டு இழுத்துடலாம். அதே மாதிரியே நான் மறுபடியும் முதல்ல சொன்ன மாதிரி தான், இது வந்து அதிகமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்ககிட்ட இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். எனக்கு நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வாங்கின வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தானே ஃபுல் ரிவ்யூ சொல்ல முடியும். ஸோ இப்போ வாங்கி நான் யூஸ் பண்ண வரைக்கும் நல்லாயிருக்கு. இதை வந்து கரெக்டாக பராமரிச்சுட்டா லைஃப் வரும் அப்படின்றது எனக்கு தோணுது. ஸோ இதுதான் என்னோடய ரிவ்யூ, நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க, நான் வந்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறேன். Okay, bye.